வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆகாய தாமரையோட பூக்கள் தான். ரொம்பவுமே அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பூக்களில் ஒரே ஒரு இதழில் மட்டும் அந்த மயிலிறகு மாதிரி ஒரு ஷேப் வந்திருக்குங்க. அது ரொம்பவுமே அழகாக இருக்குது. இந்த செடி வேணும் அப்படிங்கிறவங்க லோட்டஸ் டியூபர்ஸ் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஃப்ரீ தான். கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் இதை அனுப்புவேன். தாமரைக்கிழங்கு வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷ்னல் கொரியர், இந்த ரெண்டு கொரியர்லேயுமே உங்களுக்கு தாமரைக்கிழங்கு வீட்டுக்கே வந்துடும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த ஸ்வேதா அப்படிங்கிற வெரைட்டி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. டியூபர்ஸ் வரும்போது சொல்கிறேன், அப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க. யார் ஃபஸ்ட்டு வாங்குறீங்களோ அவங்களுக்கு தான் டியூபர்ஸ் போகும். ஏன்னா டியூபர்ஸ் இது அதிகமாக வராது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்வேதா பிளான்ட்டு தான் டேங்க்கில் இருக்கிறது. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் டேங்க்கில் கொடுத்துருக்கேன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக தான் கொடுத்துருக்கேன். இது எந்த அளவுக்கு பெருசாக வருது அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேங்க்கில் தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த மாதிரி ஒரு தொட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ளவராக வந்திருக்குதுன்னு. இது தானாக தாங்க விரிஞ்சிருக்கு. நான் ஒன்றும் ஓப்பன் பண்ணல. இதில் கீழே இருக்கிறத மட்டும் மயில் வந்து கொத்தி எடுத்துருச்சு இந்த இதழ்களை மட்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து இது கீழே சாஞ்சதுனால அது கொத்தி எடுத்துச்சு. காற்று அதிகமாக இருந்ததுனால எல்லா ஃப்ளவரும் பாருங்கள் சாஞ்சு போச்சு. ஹைட்டு வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாயும். ஃப்ளவரும் நல்லா விரியும் போது நல்லா வெயிட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பெருசாக கொண்டு வந்தாச்சு இந்த ஃப்ளவரை. இதுவே வந்து சின்ன ஃப்ளவர் தான். அடுத்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா பெருசாக வரும். இது வந்து தேர்ட் ஃப்ளவரு. செகண்ட் ஃப்ளவர் பாருங்கள் அந்த தொட்டிக்குள்ளே இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. கொஞ்சம் முன்னாடியே ஓப்பன் பண்ணால் நல்லா நமக்கு கலர் கிடைக்கும். இது பாருங்கள், இது தானாக விரிஞ்சு கலரே போயிடுச்சு, பாதி கலரு. இது அப்படியே தாங்க இருக்குது. கொட்டவேல ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதிலெல்லாம் கொட்டவேல தண்ணிக்குள்ளே தான் கிடக்குது. சூப்பராக இருக்குது. டபுள் கலரோட ரெண்டும் ரெண்டு விதமான ஃப்ளவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு ஹைப்ரிட் வெரைட்டியில் வந்து நமக்கு 3 விதமான ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். ஒரு ஒரு வெரைட்டியில் 5 விதமாக கூட நமக்கு ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். ஒரே மாதிரி இருக்காது. சூப்பராக இருக்குது பாருங்கள் ஸ்வேதா. இதை பற்றி டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் இப்போ என்னென்ன டியூபர்ஸ் சேலுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒரு பவுல் வெரைட்டி, ஜூலியட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி பாருங்கள். இதில் ஒரு அதுக்கு முன்னாடி பாருங்கள் ஒரு குவளை பிளான்ட் இருக்குது. இது வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃப்ரீ தான்.
கிழங்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இது ஃப்ரீயாக தான் கிடைக்கும். லோட்டஸ் டியூபர்ஸ் கூட நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். பாருங்கள், இதுதான் ஜூலியட் அப்படிங்கிற வெரைட்டியோட டியூபர்ஸ். நல்லாவே க்ரோத் டிப்போட சூப்பராக இருக்குங்க. இது ஒரு பவுல் வெரைட்டி. பவுல் வெரைட்டி அப்படிங்கும்போது ஒரு அளவுக்கு தாங்க ஹைட் வரும். நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய வெரைட்டி ஜூலியட் அப்படிங்கிற வெரைட்டி. இது ஃபஸ்ட் டே பார்க்குறதுக்கு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் டே, ஃபோர்த் டே வரைக்கும் இந்த ஃப்ளவர்ஸ் நிற்கும். ஃபோர்த் டே பார்த்தீங்கன்னா அந்த கலர் போயிடும். இது ஃபோர்த் டே எடுத்தது. இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சீட் பாடோடு வரக்கூடிய ஒரு பவுல் வெரைட்டி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்வான் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. வெள்ளை அன்னம் பேருக்கு தகுந்த மாதிரியே பார்த்திங்கன்னா இதோட பூக்கள் வந்து நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். பாருங்கள், அதோட நல்லா முத்துன டியூபர்ஸ் தாங்க இது. இது கட்டெல்லாம் பண்ண மாட்டேன், அப்படியே தான் இருக்கிற டியூபர்ஸ் அப்படியே தான் அனுப்புவேன். ரொம்ப லென்த் இருந்தால் மட்டும் ட்ரிம் மட்டும்தான் பண்ணுவேன், ஃபுல்லாக கட்டெல்லாம் பண்ண மாட்டேன். அப்படியே தான் உங்களுக்கு வரும். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ண டியூபர்ஸுங்க. உங்களுக்கு இப்போ தான் க்ரோத் டிப் வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்படியே கூட நீங்கள் பிளான்டிங் தாராளமாக கொடுத்துக்கலாம், தழைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி க்ரோத் டிப் இல்லாத டியூபர்ஸ் கொஞ்ச நாள் தண்ணியில் போட்டு வச்சா உங்களுக்கு நல்லாவே க்ரோத் வந்துடும். அதில் ஒரு டியூபர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் க்ரோத் டிப் வந்து சிங்கிள் க்ரோத் டிப்போடு இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய க்ரோத் டிப்போடு இருக்குது. பாருங்கள், இதுதான் அதோட ஃப்ளவர். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். செகண்ட் டே ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஒயிட் பியோனி மாதிரியே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா சாட்டா பொங்கட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது க்ரீன் ஆப்பிள்லேயே பிங்க் கலர்னு நான் சொல்லியிருப்பேன். ஃப்ளவரிங்கும் அதுக்கு ஈக்குவலாக தாங்க இருக்கும். பிங்க் கலரில் சூப்பராக இருக்கும். குளத்துக்கு கூட நீங்கள் இந்த வெரைட்டி போட்டுக்கலாம். நம்ம நாட்டு தாமரை மாதிரியே தான் இருக்கும் இது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா தமோ அப்படிங்கிற வெரைட்டி. தமோவில் லீஃபோடையும் டியூபர்ஸ் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ண டியூபர்ஸும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். தமோ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே பெரிய வகை தாமரை தமோ தான். கிட்டத்தட்ட ஒரு 1500 இதழ்கள் வரைக்கும் இந்த தாமரையில் நம்ம கொண்டு வர முடியும். நான் டேங்க்கில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது 1500 இதழ்கள் கூட தாராளமாக வரும் தமோவில். ஆனால் அந்த மாதிரி வளர்க்கணும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா கர்ணா அப்படிங்கிற வெரைட்டி. கர்ணா வந்து நல்லாவே ஒரு ப்ளூமிங் வெரைட்டிங்க. ஸ்வேதா மாதிரியே இருக்கும். ஸ்வேதாவோட டார்க்காக இருக்கக்கூடிய வெரைட்டி தான். அதை நம்ம பெரிய தொட்டியில் கொடுக்கும்போது அந்த டிப்பில் இருக்கிற அந்த ஒயிட் கலர் வந்து ரொம்பவுமே நல்லா தெரியும். சின்ன தொட்டியில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி தான் இருக்கும். கர்ணா நல்ல ஒரு ப்ளூமிங் வெரைட்டி தான். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒயிட் பியோனி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஒயிட் பியோனி செமி ட்ராபிக்கலாக இருந்தாலும் நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா ட்ராபிக்கல் வெரைட்டி மாதிரி ஃப்ளவரிங் கொடுக்கும். நம்ம கிளைமேட் பொறுத்த வரைக்கும் செமி ட்ராபிக்கல், ட்ராபிக்கல், ஹார்டி எல்லாமே நல்லா ஒரு ப்ளூமிங் கொடுக்கும். பாருங்கள், இதுலேயும் டியூபர்ஸ் இருக்குது, லீஃபோடு இருக்குது. நீங்கள் வாங்கினோடனே நட்டு வச்சுக்கலாம், சீக்கிரமாக உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ரெட் பியோனி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. செந்தாமரை அப்படின்னா அது இந்த ஃப்ளவரை தான் சொல்லணும். இந்த பூ பார்த்திங்கன்னா மெஜந்தால ரெட் கலந்த மாதிரி இருக்குங்க. அதுதான் ரெட் பியோனி.
பிளட் ரெட்டில் எந்த ஒரு லோட்டஸும் இல்லை. ரெட் பியோனி அப்படின்னாலும் மெஜந்தா கலந்து ரெட்டோடு தான் வரும். இது ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குற அளவுக்கு தாங்க இருக்குது. நல்லா பெரிய டியூபராகவே இருக்குது ரெட் பியோனி. நல்ல ஒரு ரெட் கலர் லோட்டஸ் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க ரெட் பியோனியை சூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தொட்டியில் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ஒரு பெரிய பெரிய ஃப்ளவராகவே வரும். சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எல்லோ சீட் பாட் வந்துடும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கனக புஷ்பம். நம்ம பிளான்டிங் பண்ணுற டியூபர்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா பாருங்கள், இப்படி தாங்க இருக்கணும். இந்த மாதிரி ஒரே ஒரு டியூபர் தான் வரும் ஒரு செடிக்கு. இது பார்த்தீங்கன்னா கனக புஷ்பத்தோட டியூபர்ஸ் நான் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வேறு எந்த அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குவாலிட்டியாக டியூபர்ஸ் போடும்போது தான் உங்களுக்கு தாமரை செடி நல்லா தழைஞ்சு வரும். வெறும் 50, 100, 150 இந்த மாதிரியெல்லாம் போட்டிங்கன்னா தாமரை வந்து நல்லா தழைஞ்சு வராது. உங்களுக்கு ஸ்லோவாக தான் இருக்கும் க்ரோத்து. நல்ல ஒரு பெரிய செடியை நட்ட உடனே வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய டியூபர்ஸாக தான் நீங்கள் வாங்கி போடணும். இந்த மாதிரி பெரிய டியூபர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க தனியாக தான் புக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரே டியூபர் தான் ஒரு தொட்டியிலேருந்து நம்ம எடுக்க முடியும். உங்களோட டியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்த மாதிரியே டியூபர்ஸை சூஸ் பண்ணி நீங்கள் பிளான்ட் பண்ணும்போது உங்களுக்கு தாமரை செடி நல்லாவே தழைஞ்சு வந்து நல்லாவே பூக்கள் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன டியூபர்ஸை வாங்கி போட்டுட்டு டார்மெண்ட்டில் தான் போய் நிற்கிது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா வந்து கிழங்கு முத்த விட்டு ரீபாட் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு ஃப்ளவரிங் வரும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா அப்படிங்கிற வெரைட்டி. இந்த டியூபரில் பாருங்கள், டியூபர்ஸே வரமாட்டேங்குது. நான் உரம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தேன், அதனால் அந்த டியூபரோட கலர் பாருங்கள் ஒரு ஆரஞ்சு கலரில் மாறி இருக்குது. இது ஒன்றும் பண்ணாது, நல்லா தான் உங்களுக்கு டியூபர்ஸ் வந்து தழைஞ்சு வரும். ஐஸ்வர்யாவில் இந்த டைம் நிறைய டியூபர்ஸ் இருக்குதுங்க பாருங்கள். நல்லா வேரோடு இருக்குது, க்ரோத்தோடு தான் வரும் உங்களுக்கு. ஐஸ்வர்யா வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஐஸ்வர்யாவும் நல்ல ஒரு ப்ளூமிங் வெரைட்டி தான். இதையும் நல்லா ஒரு பெரிய தொட்டியில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். பாருங்கள், இதுதான் ஐஸ்வர்யாவோட ஃப்ளவர். ஐஸ்வர்யா 2-3 டைப்பில் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் பியோனி தான். தாமரை வாங்குறீங்க, வெள்ளை கலர் தாமரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த தாமரையை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்க. ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய தாமரை தான் இது. ஒயிட் வித் க்ரீனில் இருக்கும் இது. ஒயிட் ஸ்வான் வந்து பியூர் ஒயிட் இருக்கும், அதுலேயும் சென்டரில் பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்கும். இதில் இருக்கிற க்ரீன் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு டார்க் க்ரீனாக இருக்கும், அதில் வந்து லைட்டாக இருக்கும். இதோட ப்ளூமிங் கெப்பாசிட்டி ரொம்ப ஹெவிங்க, மிஷின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் இது பூத்துக்கிட்டு இருக்கும். பெரிய தொட்டியில் ஒயிட் பியோனி கொடுக்கும்போது கண்டினியூ ப்ளூமிங் இருக்குங்க. பாருங்கள், பேரலில் கொடுத்துருக்கிறது தான் ஃபஸ்ட்டு ஃப்ளவரே எப்படி ஒரு மெச்சூர்டு ஃப்ளவர் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு நான் டியூபர்ஸ் வந்து சின்னதாக போட்டிருந்தேன். நான் அப்படியே காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி பெரிய டியூபராக போட்டிருந்தேன்னா இன்னும் பெரிய பெரிய ஃப்ளவராக வந்திருக்கும். டியூபர் செலெக்ஷன் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப சின்ன டியூபராக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் இருக்காது. பாருங்கள், ஒயிட் பியோனி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி எல்லா டியூபர்ஸையும் போட்டு பூக்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.